நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு நேரில் சென்று மக்களை சந்தித்து ஆறுதல் தெரிவிப்பதற்காக rahul gandhi, பிரியங்கா காந்தி நாளை வயநாடு செல்கின்றனர். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அவர்களின் இன்றைய பயணம் ரத்து செய்யப்பட்ட நிலையில் அவர்கள் நாளை வயநாடு செல்கின்றனர். வயநாடு நிலச்சரிவு சிக்கி இதுவரை 200க்கும் மேற்பட்டோர் பலியாகியுள்ளனர். 700க்கும் மேற்பட்டோர் மாயமாகி இருக்கிறார்கள். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இதை பற்றிய கூடுதல் விவரங்களை எமது டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால் முருகனிடம் கேட்கலாம். வணக்கம் பால் முருகன், கூடுதல் விவரம் என்ன?
அதாவது எதிர்க்கட்சி தலைவர் rahul gandhiயும் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தியும் நாளை வயநாடு செல்கிறார்கள். வயநாடு சென்று அங்கு தற்போது முகாம்களில் உள்ள பாதிக்கப்பட்ட பொதுமக்களை சந்தித்து ஆறுதல் தெரிவிக்க இருக்கிறார்கள். வயநாடு மருத்துவக் கல்லூரியிலும் அதேபோன்று சென்ட் ஜோசப் உயர்நிலைப் பள்ளியிலும் அரசு மேல்நிலைப் பள்ளியிலும் தங்க வைக்கப்பட்டுள்ள ஏராளமான பொதுமக்களை நாளைய தினம் சந்தித்து அவர்களுக்கு ஆறுதல் தெரிவிப்பதற்காக தற்போது rahul gandhiயும் பிரியங்கா காந்தியும் வயநாடு செல்கிறார்கள். அவர்கள் இன்று காலை வயநாடு செல்வதாக முதலில் திட்டமிடப்பட்டிருந்தது. ஆனால் அங்கு காலநிலை சரியில்லாததன் காரணமாகவும் தொடர்ந்து மீட்பு பணி நடைபெற்று வருவதன் காரணமாகவும் அதற்கு இடையூறாக இருக்கக்கூடாது என்பதற்காக இன்றைய பயணத்தை ஒத்தி வைத்தனர். அதனைத் தொடர்ந்துதான் தற்போது நாளை அங்கு செல்வது என்று முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது. வயநாடு இந்த நிலச்சரிவில் தற்போது 205 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். 200க்கு மேற்பட்டவர்களை காணவில்லை. சுமார் 350 பேருக்கு மேற்பட்ட வீடுகள் முழுமையாக மண்ணில் புதையுண்டிருக்கிறது. கேரள மாநிலம் சந்தித்திராத ஒரு மிகப்பெரிய பேரிடர் தற்போது நடந்திருக்கிறது. ஆகவே அந்த மக்களை நேரடியாக சென்று ஆறுதல் தெரிவிப்பதற்காக தற்போது rahul gandhiயும் பிரியங்கா காந்தியும் நாளை அங்கு செல்ல திட்டமிட்டிருக்கிறார்கள். நாளை பொதுமக்களை சந்தித்து பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து ஆறுதல் தெரிவிக்க இருக்கிறார்கள்.
அண்மை செய்தி தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்கியதற்காக நன்றி பால்முருகன்.